மணலி அரசு மேல்நிலைப் பள்ளியில மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழாவிற்கு தலைமை தாங்குகிற இந்த திருவொற்றியூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் KP Shankar அவர்களை, உங்களுக்கு ஆலோசனைகளை வழங்கி அமர்ந்திருக்கின்ற இந்த பள்ளிக்கு பல கட்டிடங்களை பெற்று தந்திருக்கின்ற நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்களை, மண்டல குழு தலைவர் AV Arumugam அவர்களை, இந்த மண்டலத்தினுடைய செயற்பொறியாளர் திரு தேவேந்திரன் அவர்களை, இந்த நிகழ்ச்சிக்கு எல்லோரையும் வரவேற்று மகிழ்ந்து அமர்ந்திருக்கின்ற பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் உயர் திரு திலக் அவர்களை, பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினுடைய தலைவர் MS Nagalingam அவர்களை, வாத்திவிட்டு அமர்ந்திருக்கின்ற விப்கோ நகர் பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் கழகத்தினுடைய மூத்த முன்னோடி அண்ணன் ராமநாதன் அவர்களை, முதன்மை கல்வி அலுவலர் கபீர் அவர்களை, கஸ்தூரி அவர்களை, வட்ட செயலாளர் நம்முடைய கழகத்தினுடைய பல்வேறு நிலைகளில் உள்ள அன்பு சகோதரர் பலராமன் மற்றும் பிரகாசம் உள்பட்ட அனைத்து தோழர்களை, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அரசு பள்ளியிலே 2500 பேர் படிப்பது சென்னை மாவட்டத்தில் மட்டுமல்ல, திருவள்ளூர் மாவட்டத்தையும் ஒப்பிட்டு பார்ப்போமானால் இந்த பள்ளியில் தான் அதிகமான மாணவர்கள் படிக்கிறார்கள். 3000க்கு மேற்பட்டவர் இருந்த பள்ளி இது. இருந்தாலும் கூட பக்கத்திலே நம்முடைய MMDA ஒரு பள்ளிக்கு தரம் உயர்த்தப்பட்டதால் இங்கிருந்து மாணவர்கள் அங்கு சென்றிருப்பதால் இப்பொழுது அதனுடைய ஸ்ட்ரென்த், மொத்த மாணவர்களுடைய எண்ணிக்கை சற்று குறைவாக இருக்கின்றது. இந்த ஆண்டு நடந்து முடிந்த ஆண்டிலே இந்த பள்ளியினுடைய தேர்ச்சி விகிதம் 86%. இருவர் அதிலே 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள். நாங்கள் எதிர்பார்ப்பதெல்லாம் இந்த பள்ளி திருவள்ளூர் மற்றும் சென்னை மாவட்டத்திற்கு மற்ற பள்ளிகளை விட 100% தேர்ச்சி விகிதம் பெற வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். அதற்கான யுக்திகளை நம்முடைய தலைமை ஆசிரியர் உட்பட்ட ஆசிரியர் பெருமக்கள் எடுக்க வேண்டும். வீக்காக இருக்கின்ற, பலவீனமாக இருக்கின்ற மாணவர்களுக்கு கல்வியிலே மேலும் மேலும் பயிற்சி அளிக்க வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு இன்னொரு கூடுதல் சப்போர்ட் என்னவென்றால், அரசு நம்முடைய தளபதியார் தலைமையில் இருக்கின்ற தளபதி மு.க. ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசு உங்களுக்கெல்லாம் 12ஆம் வகுப்பு முடித்துவிட்டு போகின்ற காலத்திலே பெண்களுக்கு புதுமை பெண் திட்டத்தின் கீழாக 1000 ரூபாயும், பிள்ளைகளுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழாக மேல் படிப்பு படிப்பதற்காக 1000 ரூபாயும் வழங்குகிறது. அது மட்டுமல்ல, எல்லாவற்றிற்கும் மேலாக எங்கேயுமே இல்லாத, எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு நல்ல நிலை இங்கு இருப்பது என்னவென்றால், 7.5% ஒதுக்கீடு அரசு பள்ளியிலே படித்தவர்களுக்கு 7.5% ஒதுக்கீடு. அது மருத்துவ படிப்பானாலும் சரி, சட்ட படிப்பானாலும் சரி, பொறியாளர் படிப்பானாலும் சரி, விவசாய படிப்பானாலும் சரி, அல்லது பல்வேறு தொழிற்கல்வியானாலும் சரி, உங்களுக்கு 7.5% ஒதுக்கீடு உண்டு. அதில் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால் ஒரே ஒரு 10 பைசா நீங்கள் செலவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு அனைத்து கட்டணமும், கல்லூரியிலே கட்ட வேண்டிய அனைத்து கட்டணத்தையும் அரசாங்கமே கட்டிவிடுகிறது. உங்களுக்கு தங்குவதற்கு உறைவிட பள்ளிகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் அரசாங்கமே செய்து கொடுக்கிறது. ஆகவே இதை நீங்கள் நன்றாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம், ஆசைப்படுகின்றோம். ஆகவே இந்த ஒதுக்கீடு வேற யாருக்கும் இல்லை, அரசு பள்ளியில் படித்தவர்களுக்கு தான் உண்டு. 6 முதல் 12 வரை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சங்கர் அவர்களும், நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் கலாநிதி டாக்டர் வீராசாமி அவர்களும் பேசும்போது சொன்னார்கள், உங்களுக்கு இந்த மிதிவண்டி கொடுப்பதே உங்களுக்கு பஸ்ஸுக்காக காத்திருக்க வேண்டி, அப்படி காத்திருக்கும் நேரத்தில் காலதாமதமாக வேண்டிய அவசியம் எல்லாம் இருக்காது. வீட்டிலிருந்து நேராக புறப்பட்டு பள்ளிக்கு வந்து சேர வேண்டும், கால டைமுக்கு சேர வேண்டும். அதே நேரத்திலே சைக்கிள் விடுவதனால் உங்கள் உடம்பு மனநிலையும் உடல் தேக நிலையும் ஒன்றாக ஒருமைப்படுத்தக்கூடிய அந்த பயிற்சியை சைக்கிள் பயிற்சி சைக்கிளில் வருபவர்களுக்கு அளிக்கும். அதையெல்லாம் நீங்கள் பெற்று கல்வியை நீங்கள் முழுமையாக இந்த அரசு தருகின்ற இந்த பயன்களை எல்லாம் முழுமையாக பெற வேண்டும். நம்முடைய தலைவர் அவர்கள் எந்த துறைக்கும் இல்லாத ஒரு பட்ஜெட் நிதியை கல்வித்துறைக்கு ஒதுக்கியிருக்கிறார். எவ்வளவு என்றால் 46,000 கோடி ரூபாய் கல்விக்கென்று ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே கல்வியிலே, அதனால்தான் கல்வியிலே நம்முடைய மாநிலம் முதன்மை மாற்ற மாநிலமாக இருக்கிறது. அதாவது நம்முடைய பெண்கள் 77% பள்ளி படிப்பை பெற்றிருக்கிறார்கள், 52% உயர்கல்வி பெற்றிருக்கிறார்கள். நம்முடைய பெண்கள் 44% வேலைக்கு செல்கிறார்கள். ஆகவே இந்த முன்னேற்றம் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லை, நம்முடைய மாநிலத்தில் தான் இருக்கிறது. இது அரசு பள்ளியாயிடுச்சே என்று சிலர் சொல்லலாம். நாங்களெல்லாம் கூட அரசு பள்ளியில் தான் படித்தோம். இதே போல முன்பு நம்முடைய முத்துசாமி சொல்வது போல அவர் படிக்கிற கீழே அமர்ந்து படித்தோம். அப்படி படித்து படிப்படியாக உயர்ந்தவர்கள் தான் நாங்கள். அரசு பள்ளியில் தான் படித்தோம். ஆகவே அதை போல நீங்களும் நன்றாக படித்து உங்களுடைய பெற்றோர்களுடைய நிலையை உணர்ந்து, குடும்பத்தினுடைய நிலையை உணர்ந்து நன்றாக படித்து நீங்கள் முன்னேற வேண்டும் என்று இந்த நல்ல தருணத்தை நான் உங்களை வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.